தமிழ்மாறன் அவர்களே, தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கிற மாண்புமிகு அமைச்சர் அருமை தம்பி தாமோ அன்பரசன் அவர்களே, சிறப்பாக உரையாற்ற வருகை தந்திருக்கின்ற கழகத்துடைய துணை பொதுச் செயலாளர் பேராசிரியர் முனைவர் மாண்புமிகு கா. பொன்முடி அவர்களே, என்னை சின்ன குழந்தையா கொண்டு போய் ஜெயிலில் காட்டினாரு. இப்போ நிமிந்து பக்கத்துக்கே கழுத்து வலிக்குது. அந்த அளவுக்கு உயர்ந்த மனிதராக வளர்ந்து என் கண் முன்னாலே அவருடைய பேச்சை இன்றைக்கி தான் நான் கேட்குறேன். எப்படி இந்த அளவுக்கு அவர் பேசக்கூடிய ஆற்றல் அவருக்கு வந்ததுன்னு எனக்கு தெரியல. காரணம், என்னை பார்த்தாலே நெளிஞ்சு நெளிஞ்சு எப்படி போடுவான் ஆள். ஆனால் உள்ளபடியே எனக்கு இந்த மேடையில் உட்காருகிற போது மிகுந்த மகிழ்ச்சி என்னவென்று கேட்டால், தம்பி டிஆர்பி ராஜா, அதே போல இந்த கூட்டத்தை கூட்டியிருக்கின்ற தமிழ்மாறன், மாவட்ட செயலாளராக உரையாற்றிய கௌதம் சிகாமணி, இவர்களையெல்லாம் பார்க்கிற போது எங்களுக்கு இருக்கிற பெருமை என்னவென்றால், எங்களுக்கெல்லாம் வயசாகிடுச்சு, எனக்கு வயசாகிடுச்சு, மற்றவங்களுக்கு தெரியாது. ஏன்னா கோச்சிப்பாங்க. ஏன்னா நான் பதவியை பற்றி கவலைப்படுகிறவன் இல்லை, வயதை பற்றியும் கவலைப்படுகிறவன் இல்லை, மனதில் பட்டதை வெளிப்படையாக பேசக்கூடியவர். ஆகவே எனக்கு இருக்கின்ற மகிழ்ச்சி என்னவென்றால், குழந்தையாக பார்த்த இவர்களெல்லாம் பேசுகிறார்கள், அதை பற்றி நமக்கு கவலை இல்லை. ஆக அந்த அளவுக்கு சிறப்பாக இந்த கூட்டத்திலே உரையாற்ற வந்திருக்கிற அருமை தம்பி டிஆர்பி ராஜா அவர்களே, முன்னாள் அமைச்சர் அருமை சகோதரர் செஞ்சி மஸ்தான் அவர்களே, நாடாளுமன்ற உறுப்பினர் அருமை தம்பி செல்வம் அவர்களே, விழுப்புரம் வடக்கு மாவட்ட பொறுப்பாளர் டாக்டர் சேகர் அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர் எஸ்.ஆர். ராஜா அவர்களே, ஈகா அவர்களே, விக்கிரவாண்டி வெற்றி வீரர் அருமை சகோதரர் அன்னியூர் சிவா அவர்களே, இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கி கொண்டிருக்கிற அணியினுடைய ஆலோசகர் லெலின் அவர்களே, அருமை நண்பர் தாம்பரம் துணை மேயர் காமராஜ் அவர்களே, மாவட்ட அமைப்பாளர்களே, மாவட்ட ஒன்றிய குழு தலைவர் மனோகரன் அவர்களே, ஜபருல்லா அவர்களே, மேடையில் வைத்திருக்கின்ற அணியினுடைய நிர்வாகிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். உள்ளபடியே இங்கே ராஜா பேசியதையும் கௌதம் சிகாமணி பேசியதெல்லாம் கேட்கிற போது நாங்களெல்லாம் பேச வேண்டுமா? இது ஒரு வகையில் நாங்கள்லாம் ஓய்வெடுக்க வேண்டும் என்று செல்வதை போலவே ஒரு நிகழ்ச்சி. காரணம் என்னவென்றால், நாங்கள் எதிர்பார்த்ததை விட, ஏன்னா இந்த அணி உருவாகிற போது ரொம்ப பேருக்கு தெரியாது. என்னுடைய அறையிலே தான் பொன்முடி மறந்திருக்க மாட்டார். அமைப்பு செயலாளருடைய அறையிலே தளபதி ஒரு நாள் ஒரு மாலை 4 மணி அளவிலே பொன்முடி அழைத்து கொண்டு என்னுடைய அறையில் வந்து உட்கார்ந்தோம். அப்பொழுது உருவாக்கப்பட்ட என்றால் திமுகவிலே பல அணிகள் இருந்தாலும் கூட நாங்கள் எல்லாம் இந்த இயக்கத்துக்கு வருகிற போது எந்த அணியும் கிடையாது. அப்பொழுது மாணவர்களுக்கு திராவிட மாணவர் முன்னேற்ற கழகம் திமுக என்றுதான் இருந்தது. நாங்களெல்லாம் அதிலிருந்து வந்தவர்கள் தான். அதற்கு பின்னால் 1972 கட்சிக்கு ஒரு நெருக்கடி ஏற்பட்ட பிறகுதான் அணிகள் உருவாக்கப்பட்டன. அவற்றிலே ஒரு அணி மாணவர்கள் மட்டும்தான் இருந்தது. ஆனால் பல்வேறு அணிகளை உருவாக்கிய ஒரு தலைவர்கள் நாங்கள்லாம் சிறையில் இருந்தோம். 77 கலைஞரோடு சிறையில் இருக்கிற போதுதான் இலக்கிய அணி என்று ஒன்றை உருவாக்க அங்கே முடிவெடுத்து இலக்கிய அணி உருவானது. அதற்கு பின்னால் இந்த மூன்று அணிகள் உருவாவதற்கு நம்முடைய இன்றைய தலைவர் தளபதி மு.க. ஸ்டாலின் தான் காரணம் என்பதை அவர் முடிவெடுத்து திடீரென்று ஒரு நாள் என்னுடைய அறைக்கு வந்து பொன்முடி நானும் மூன்று பேரும் உட்கார்ந்து முடிவு செய்து மருத்துவர் அணி என்று ஒன்றும், பொறியாளர் அணி என்ற ஒன்றும், சிறுபான்மை அணி என்ற ஒன்றை அமைக்க வேண்டும் என்று சொன்னபோது, அதே போல தகவல் நுட்ப அணியும் ஒன்று உருவாக வேண்டும் என்று நான் சொன்ன யோசனையை தளபதி ஏற்று அப்படி உருவாக்கப்பட்ட அணிதான் இந்த அணி என்பதை நான் பெருமையோடு தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த அணி உருவாகிற இடத்திலே இருந்த நாங்கள் பொன்முடியும் நானும் இந்த கூட்டத்திலே கலந்து கொள்வது உள்ளபடியே இந்த மண்டலத்துக்கு பெருமை என்று நான் எந்த நோக்கத்துக்காக இந்த அணி உருவாக்கப்பட்டதோ அது டிஆர்பி ராஜா அவர்கள் பொறுப்பேற்றுக் கொண்ட பிறகு அவர் முகஸ்துதிக்காக நான் பேச வேண்டிய அவசியம் இல்லை. அவங்க அப்படியே நான் பேசுறது கிடையாது. காரணம், உங்கள் அப்பாவை நானும் ஒன்றா படித்தவங்க. ஆகையினால் நான் யாரும் முகஸ்துதிக்காக பேசி பழக்கப்பட்டதல்ல. தம்பி ராஜா அவர்கள் பொறுப்பேற்றுக் கொண்ட பிறகு இது ஒரு மிகப்பெரிய அணியாக அங்கீகாரம் பெற்றிருக்கிறது என்பதை நான் பெருமையோடு தெரிவித்துக் கொள்கிறேன். அதை பயன்படுத்த வேண்டும். இன்னும் இருப்பது 15 மாதம்தான். இந்த கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ளே போயிடும். அந்த 15 மாதத்தில் 3 மாதம் நோட்டிஃபிகேஷனுக்கு பிறகு ஒன்றும் வாயை திறக்க முடியாது. 2 மாதம் அதுக்கு முன்னாடி எலெக்ஷனில் சீட்டு வாங்குறோம், அந்த அளவு. ஆக எஞ்சி இருப்பது முழுக்கா ஒரே ஒரு வருஷம்தான். 2000 January to 2025 January to 2025 December, இது வரையிலே தான் நமக்கு பிரச்சாரத்தை முழுமையாக செய்வதற்குரிய கால அவகாசம். ஜனவரி வந்ததுன்னா எலெக்ஷன் மூடு வந்துடும், பிப்ரவரியில் நோட்டிஃபிகேஷன் வந்துடும், ஏப்ரல் ஃபர்ஸ்ட் வீக்கில் எலெக்ஷன் வந்துடும். ஆகையினால் இந்த 12 மாதங்கள் இந்த ஐடியை மிக பொறுப்புணர்ச்சியோடு நீங்கள் பணியாற்ற வேண்டும். நீங்கள் செய்கிற பணிதான் 2026இல் மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சி வரப்போகிறது என்பது யாருக்கும் சந்தேகம் இல்லை.